Hundred days hundred scheme சீரீஸில் day thirty four scheme thirty four. நீங்கள் நம்ம பார்க்குற ஸ்கீம் என்ன அப்படின்னா இலவச எரிவாயு அடுப்பு மற்றும் இலவச எரிவாயு இணைப்பு வழங்கும் திட்டம். இதை வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தமிழக அரசாங்கம், அதாவது அப்போதைய திமுக அரசாங்கம் செயல்படுத்துச்சு. இதே மாதிரி ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் உஜ்வாலா அப்படிங்கிற பேரில் மத்திய அரசு செயல்படுத்தினாங்க, இலவச எரிவாயு இணைப்பு திட்டம். இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மத்திய அரசு ஒரு செயல்படுத்துகிற திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்னோடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழுல பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழுல இலவச எரிவாயு அடுப்பு வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி ஆறுல இலவச நிலம் அந்த ரெண்டு ஏக்கர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல இலவச வண்ண தொலைக்காட்சி வழங்கும் திட்டம். இந்த மூணுமே ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ். இப்போ மத்திய அரசோட ஸ்கீம் பார்த்தோம் அப்படின்னா உஜ்வாலா யோஜனா. இந்த உஜ்வாலா யோஜனா பார்த்தீங்கன்னா ஒன்று மே ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்டது. Clean fuel better life. இந்த உஜ்வாலா யோஜனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலவச இணைப்பு இருக்குல்ல, இணைப்பு, அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் சிலிண்டர் வாங்குறோம்ல, இதுக்கான காசுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமே எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இன்னைக்கு ஒரே வீடியோவில் ரெண்டு ஸ்கீம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே.